தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அன்பு தங்கை மருத்துவர், அவர் படித்துக் கொண்டிருந்தார் வட இந்தியாவில். அப்ப இருபத்தி ஆறுல நிறுத்தலாம் என்று நினைத்து வேற ஆள்களை தேடிக்கொண்டிருந்தேன். அப்போது தேர்வு மட்டும் எழுதினால் போதும், இப்ப இங்க வீட்டிலிருந்து தான் படிக்கிறார் என்ற உடனே மறுபடி தருமபுரி தொகுதியிலே என்னுடைய அன்பு தங்கை, தர்க்க அறிவு, விவாத அறிவு, ஆற்றல் எல்லாம் கொண்ட பெருமகள். உருவத்தை வைத்து எடைபோடாதீர்கள், சிறந்த அறிவாளி, பெரிய ஆற்றலாளர். அவரை தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்துவதில் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களை நிறுத்துவதில் நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.
அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னி வளவன். இது மாற்றத்துக்கான எளிய மக்களின் புரட்சி. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம்.